Zeeraf Audio Novels தீராத காதல் நீ அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. கணவன் எடுத்து கொடுத்த அழகிய பட்டுப்புடவையை மேடிட்ட வயிற்றுடன் கட்ட முடியாமல் மேகா முழித்து கொண்டிருக்கும்போது அவளின் பின்னால் இருந்து வலிய கரங்கள் அவளை தழுவி இருந்தது. கணவனின் தொடுகையை உணர்ந்தவள் உதட்டில் தவழ்ந்த புன்னகையுடன் திரும்பாமலே, நீங்க எதுக்கு வந்தீங்க நந்து என்றாள் சினுங்கலாக. இதென்ன அநியாயமா இருக்கு, நீ தானே எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்த புடவை கட்டி விடணும்னு, இப்போ என்ன ஏன் வந்தேன்னு கேட்டதும் இல்லாம நான் வரதுக்கு முன்னாடியே புடவை கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்க என்றான் அவளது கழுத்து வளைவில் முகம் புதைத்து. அது ஏதோ ஒரு நினைப்புல உங்ககிட்ட கட்டிவிட சொல்லிட்டேன், அப்புறம் யோசிச்சு பார்த்தா வெக்கமா போச்சு. எப்படியும் நீங்க கரெக்ட் டைம் வந்துடுவீங்கன்னு தெரியும், அதான் நீங்க வரதுக்குள்ள நானே கட்டிக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன் என்றாள் மெது மெதுவான வார்த்தையில். இதெல்லாம் பொங்கு, வார்த்தை கொடுத்துட்டு நீ மாறக்கூடாது. அதை விட நீ எனக்கு தண்டனையா சொல்லி இதை செய்ய சொல்லியிருக்க, அதை எப்படி நான் விட்டு கொடுப்பேன் என்றவன் அவளை மெதுவாக தன் பக்கம் திருப்பினான். அரைக்குறையாக புடவை உடுத்தியும் உடுத்தாமல் நின்றவளுக்கு வெட்கம் ஏற்பட்டாலும் அவன் தன்னவன் என்ற நினைப்பே அவனை தொட அனுமதித்தது. அவள் கையில் பிடித்திருந்த புடவையை வாங்கியவன் அவளுக்கு அணிய ஆரம்பித்தான். கீழே மண்டியிட்டு அவளின் புடவை கொசுவ மடிப்பை சரி செய்து கொண்டிருந்தவனை அவளின் கண்கள் காதலாக பார்த்தது. பின் அவள் தோளில் மார்பை மறைத்து இருந்த மாரப்பை கையில் எடுக்க, நந்து என்ன பண்றீங்க என கத்தியே விட்டாள். ஏமா கத்துற, புடவை தானே கட்டி விடுறேன் அவன் சொல்ல, மீதிய நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க என்றாள். அதெல்லாம் முடியாது, உன்னை முழுசா ரெடி பண்ணிட்டு தான் போவேன் என்றவன் அவள் சினுங்காதவாறு அவள் ஏற்கனவே ஓரளவு சரியாக கட்டியிருந்த மாராப்பை நீட் செய்து விட்டான். பிறகு அவளை கண்ணாடியின் முன்பு அமர வைத்தவன் கழுத்து, காது, கைகள், கால்கள் என்று அவன் வாங்கி கொடுத்திருந்த நகைகள் அனைத்தையும் அணிவித்தவன் பின்னிருந்த ஜடையில் மல்லிகை பூவை சூடினான். அவன் செய்யும் ஒவ்வொன்றையும் மௌனமாக அமர்ந்து பார்த்தவள் ம் ஃபினிஷ்ட் என்ற அவனின் குரலில் தெளிவற்றவளாய் தன் முகத்தை கண்ணாடியில் பார்த்தாள். கிட்டத்தட்ட மணப்பெண் போல அழகாக அலங்கரித்திருந்தான் அவளை. இருக்கையை விட்டு எழுந்தவள் அவனை நோக்கி, நந்து பொய் சொல்லாம சொல்லுங்க, நீங்க எக்ஸ்போர்ட் பிசினஸ் தான் பண்றீங்களா? அவள் சந்தேக பார்வையுடன் கேட்க, அவள் கேட்க வருவது புரிந்து அவளை செல்லமாக முறைத்தவன், என் கூட நீயும் தானே வேலை பார்த்த, அப்புறம் என்ன டவுட் என்றவன் ஒரு முறை முழுதாக அனைத்தும் சரியாக இருக்கிறதா என்று ஆழ்ந்து பார்த்தவனுக்கு திருப்தியாகவே இருந்தது. என்ன எல்லாம் ஓகேவா? அவன் பார்வையின் அர்த்தம் புரிந்து அவள் கேட்க, ம் டன் என்றவனின் நெஞ்சில் சாய்ந்தவள் நந்து என்றாள் முனங்கலாக. அவளை பதமாக அணைத்தவன் சொல்லுவதோ என்க நந்து, இனி எப்பவுமே என் கூட இருப்பீங்கல்ல என கேட்க, என்ன கேள்வி இது, உன் கூட இருக்காம வேற எங்க போக போறேன் என்றான். இல்ல நந்து, பிரசவ நாள் நெருங்கிக்கிட்டே இருக்கு, அதான் கொஞ்சம் பயமா இருக்கு அவள் சொல்ல, அவள் நிலை அறிந்தவன், நம்ம பேபி ரொம்ப சமத்து, நீ பயப்படுற மாதிரி அவன் அவனோட அம்மாக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டான் இல்லடா பேபி என அவள் மேடிட்ட வயிற்றை வருடி கொடுத்தபடி சொல்ல குழந்தைக்கு புதைத்து காட்டியது. ம், குழந்தையே சொல்லிட்டான், அப்புறம் என்ன? அவன் அவளை கூலாக மாற்ற முயற்சிக்க அவளும் இயல்பு நிலைக்கு மாறினாள். இருவரும் ஒருவரையொருவர் அணைத்தபடி நிற்க அந்த நேரம் உள்ள வரலாமா என்கிற மிருணாவின் குரலில் இருவரும் பதறிக்கொண்டு விலகினர். என்ன மச்சான், இப்படியா கதவை திறந்து வச்சுக்கிட்டு ரொமான்ஸ் பண்றது? மிருணாவுடன் வந்த சத்யா கிண்டலுடன் கேட்டபடி வர, இல்லையே, கதவை சாத்திட்டு தானே வந்தேன், ரூம்குள்ள வந்த கரடிங்க தான் ரூம்குள்ள வந்த பிறகு பெர்மிஷன் கேட்டுட்டு நிக்கிறாங்க என சர்வா கூற, பாத்தியா மிருணா, சைக்கிள் கேப்ல உங்க அண்ணன் நம்ம ரெண்டு பேரையும் கரடின்னு சொல்லிட்டாரு என்று குற்றம் சாட்டும் விதமாக கூறினான். ஆமா, நான் சொல்ல சொல்ல கேட்காம நீங்க தானே கதவை தட்டாம உள்ள வந்தீங்க மிருணா கூற, இப்போது சர்வா மேகா இருவரின் முறைப்பு பார்வையும் சத்யாவின் மீது படிந்தது. அப்படியெல்லாம் பார்க்க கூடாது, நான் என்ன கனவா கண்டேன் நீங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டே இருப்பீங்கன்னு என சத்யா சமாளிக்க இப்போது மிருணாவும் சேர்த்து அவனை முறைத்தாள். சரி சரி, மொத்த ஃபேமிலியும் சேர்த்து என்னை மொத்த பிளான் பண்ணாதீங்க. நான் இன்னைக்கு யார்கிட்டயும் அடி வாங்குற மூட்ல இல்லை. ஏன்னா இன்னைக்கு என் ஸ்வீட் ஃப்ரெண்டோட முக்கியமான நாள். ஸோ இன்னைக்கு ஃபுல்லா நான் அவ கூட தான் இருக்க போறேன். மேகாவின் தோள் பற்றி அவன் சொல்ல, ஐயோ பாவம் எங்க அண்ணன், ஏங்க உங்களுக்கு இவ்வளவு கெட்ட மனசு என தன் தமையனுக்காக பாவம் பார்த்தாள் மிருணா. ஏன் என்ன பாவம்? சத்யா புரியாதது போல் கேட்க, ம் நீங்க இன்னைக்கு ஃபுல்லா அண்ணி கூட இருந்தா ஏன் அண்ணன் பாவம் இல்லையா? மிருணா கேட்க, ஓ நீ அப்படி சொல்ல வரியா? அதான் இவ்வளவு நேரமா உன் அண்ணன் மேகா கூட தானே இருந்தாரு. போதும் போதும், அப்புறம் நீ என்ன எப்ப பாரு உன் அண்ணனுக்கே சப்போர்ட் பண்ற என்றான் மனைவியுடன். ஆமா, எப்போதும் நான் என் அண்ணனுக்கு தான் சப்போர்ட் என சொல்லிவிட்டு மிருணா தன் தமையனின் கரத்தை பற்றி கொள்ள, சரிதான் போடி, எனக்கு சப்போர்ட் பண்ண என் ஃப்ரெண்ட் மேகா குட்டி இருக்கா என அவன் சொன்னதுதான் தாமதம். வேகமாக சர்வாவின் அருகில் வந்து அவனது மற்றொரு கரத்தை பற்றி கொண்ட மேகா, நான் எப்போதும் என் நந்துக்கு தான் சப்போர்ட் என்றாள். அடி பாவி, நான் எவ்வளவு பெருமையா உன்னை பத்தி சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு பார்த்தா உன் புருஷன் பக்கம் போய் நின்னுட்டியடி. ஆக மொத்தம் என் மனைவியும் சரி ஃப்ரெண்டும் சரி உங்களுக்கு தான் மச்சான் சப்போர்ட். இருங்க இருங்க, நல்லா இருங்க என்றான் அவர்களை ஆசீர்வதித்தபடி. சாரி சாரி, விளையாடினது போதும், நீங்க ரெண்டு பேரும் வெளியே போங்க, என் அண்ணிய நான் ரெடி பண்ணணும் மிருணா சொல்ல, நான் ரெடி மிருணா, பாரு உங்க அண்ணன் தான் என்ன ரெடி பண்ணாரு. மேகா தன் புடவையை சரி செய்தபடி சொல்ல, அப்போதுதான் மிருணா மேகாவையே முழுதாக கவனித்தாள்.
அண்ணி அப்படியே கல்யாண பொண்ணு மாதிரி இருக்கீங்க. அப்புறம் அண்ணா உங்களை ரெடி பண்ணாரா? நம்பவே முடியல என்றாள் தன் தமையனை ஓர கண்ணால் பார்த்து. உங்க அண்ணனை பத்தி நீ இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்க குட்டிமா, சர்வா தங்கையிடம் சொல்ல. அது என்னவோ உண்மைதானா, ஆனா அன்னிக்கிட்ட மட்டும்தான் உங்களுக்குள்ள இருக்க திறமையெல்லாம் வெளிவரும், எங்க கிட்டலாம் வெளிவராது. மிருனா அவனை சீண்டும் விதமாக சொல்ல, அவர் கிடக்குறாரு, அதான் நான் இருக்கேன்ல டார்லிங், எனக்குள்ள இருக்க திறமையெல்லாம் உன்கிட்ட வெளிக்கொண்டு வந்துடுறேன் என சத்யா மனைவியை தோளோடு அணைத்து சொல்ல அவள் வெட்கம் கொண்டாள். இங்க நாங்களும் இருக்கோம் அப்படின்றது ஞாபகம் இருக்கட்டும். சர்வா கணைக்க, அதெல்லாம் இருக்கு, நாங்க ஒன்றும் உங்களை மாதிரி இல்ல, பச்சையா ரொமான்ஸ் பண்ணுவோம் இல்லடாலோ என மிருனாவின் கன்னம் கிள்ளி கொஞ்சம். ஐயோ போதும், விட்டா ரொம்ப பண்ணுவீங்க அண்ணா, இவரை கூட்டிட்டு போங்க, நான் அன்னைக்கு கொஞ்சம் டச்சப் பண்ணி விட்டுட்டு அழைச்சிட்டு வரேன் என்றாள் மிருனா. ஏமா என் வதுக்கு மேக்கப் தேவையா என்ன? சர்வா கேட்க, என் அண்ணி இயற்கையிலேயே அழகுதான் அண்ணா, ஆனா ஃபங்க்ஷன்னு வரும்போது சின்ன சின்ன டச்சப் பண்ணிக்கிறது தான் நல்லா இருக்கும். உங்க மனைவி இன்னும் அழகா தெரிவாங்க, பயப்படாம போங்க, என் அண்ணிய நான் பாத்துக்கிறேன் என்றாள் மிருனா சிரித்து கொண்டு. ஆமா மச்சான், வாங்க வாங்க, நம்ம இடத்த காலி பண்ணலாம். ஒரு ரோமியோ ரொம்ப நேரமா அதோட ஜூலியட் கூட பேச முடியாம தவியா தவிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ என்ன நிலைமையில இருக்குன்னு பார்க்கலாம் என கையோடு சர்வாவையும் இழுத்து சென்றான் சத்யா. சத்யா சொன்னது போலவே அசோக் சீர்பொருட்களை மனையில் எடுத்து வைத்துக் கொண்டிருந்த நிரஞ்சனாவை ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். நிரஞ்சனாவோ சற்றும் அவன் பக்கம் பார்வையை திருப்பாமல் தன் வேலையில் கவனமாக இருந்தாள். பாத்தீங்களா மச்சான், காலையில இருந்து இவர் இப்படிதான் ஏக்கத்தோட பாத்துக்கிட்டு நிக்கிறாரு. அந்த பொண்ணு அவர் யாருன்னே தெரியாத மாதிரி அதோட வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கு. இருந்தாலும் பாவம்தான் அசோக் ஏன்னா அசோக்கிற்காக பரிதாபப்பட்டான் சத்யா. நிரஞ்சனாக்கும் அசோக் மேல ஏதோ ஃபீலிங் இருக்கு, அதை என்னால உறுதியா சொல்ல முடியும் மச்சான் சர்வா சொல்ல. அப்படியா சொல்றீங்க என்றான் சத்யா ஆச்சரியமாய். பின்ன என்ன மச்சான், மார்னிங்ல இருந்து ஒருத்தன் அவங்களையே வச்சுக்கண் வாங்காம போற இடமெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த பொண்ணுக்கு அவன் தன்னை தொடர்வது தெரியாமலா இருக்கும்? தெரிஞ்சும் அந்த பொண்ணு அமைதியா இருக்கானா அவ மனசுக்குள்ள ஏதோ இருக்குன்னு தானே அர்த்தம் என்றான் சர்வா. எக்ஸாக்ட்லி மச்சான், அப்போ அவங்க சேர்வது உறுதி. அசோக் அவன் லைஃப பாத்துக்கிட்டோம், வாங்க நம்ம வேலையை பார்க்கலாம் என தங்கள் வேலையை கவனிக்க சென்றனர். பிறகு மேகாவின் அலங்காரம் முடிந்து மிருனாவும் நிரஞ்சனாவும் விழா ஏற்பாடு செய்திருக்கும் இடத்திற்கு அவளை அழைத்து வந்து அமர வைத்தனர். சர்வாவின் தொழில் வட்டாரத்தில் வேலை செய்யும் பெண்களும் அவ்விழாவிற்கு வந்திருக்கவே கூட்டம் நிரம்பி இருந்தது.
பெரியவர்கள் அவர்களின் சம்பிரதாயப்படி மருந்து தண்ணி சந்தனம் இட்டு வளையல் பூட்டுதல் என்று விழாவை ஆரம்பித்து வைத்தனர். வசுந்தரா, நிரஞ்சனா, மிருணாவை தொடர்ந்து மற்ற பெண்களும் சடங்கை செய்ய அதோடு சர்வாவையும் அழைத்தனர். தாய்மையின் பூரிப்போடு கண்களில் காதல் நிரம்பிய விழிகளோடு தன்னையே பார்த்த மனைவியைக் கண்டு புன்னகைத்தபடி அருகில் வந்தவன் அவள் கன்னத்தில் அழுத்தமாக சந்தனம் இட்டு அவளுக்காக அவன் வாங்கி வந்திருந்த சற்று மொத்தமான தங்க வளையலில் வைர கற்கள் பதிக்கப்பட்ட அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட வளையலை அவள் கரத்தில் மாட்டிவிட்டான். அவள் அணிந்திருக்கும் மற்ற நகைகளும் அவன் வாங்கி கொடுத்ததாக இருந்தாலும் இந்த வளையல் மிகவும் ஸ்பெஷலாக செய்ய கொடுத்தது அவளுக்காகவே. அவள் கண்கள் என்றும் இல்லாத வகையில் தாய்மையின் பூரிப்பில் மிளிர்ந்த மனைவியின் அழகில் அவளை கண்களால் மொத்தமாக பருகினான். கணவனின் பார்வையில் அவள்தான் திண்டாடி போனாள். அண்ணன் என்கிற முறையில் சத்யாவும் மிருணாவும் சேர்ந்து தங்க வளையலை அவளுக்கு அணிவித்தனர். அசோக் தன் பங்குக்கு அழகிய வளையலை மாட்டிவிட்டான். எந்த குறையும் இல்லாமல் விழா நல்ல முறையில் நடந்தது. சம்பிரதாயம் எல்லாம் முடித்தவுடன் மேகாவிற்கு சோர்வாக இருப்பது போல் தோன்ற வசுந்தரா மேகாவை மிருணாவோட அறைக்கு அனுப்பி வைத்து விட்டார். பின் வந்தவர்களுக்கு சாப்பாடு, அதுபோக வந்தவர் அனைவருக்கும் வெள்ளித்தட்டில் வளையல், மஞ்சள், குங்குமம், பூ என வைத்து கொடுத்து மீதி வேலைகளை வசுந்தராவும் நிரஞ்சனாவுமே பார்த்து கொண்டனர். சர்வாவும் அசோக்கும் வந்திருக்கின்ற தொழிலாளிகளை சாப்பிட அழைத்து சென்றனர். அப்படி இப்படி என்று விழா நல்ல முறையில் நிறைவடைய அந்த குடும்பத்து உறுப்பினர்களின் மனதில் இருந்த அனைத்து குறைகளும் இந்த விழாவில் முடிவில் தீர்ந்து போனது போல் இருந்தது. அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு. நந்து ப்ளீஸ் நந்து, என் செல்லம்ல நீங்க, நான் சொல்றதை கேளுங்களேன். நீங்க ப்ராமிஸ்லாம் பண்ணீங்க தானே, இப்போ மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ப்ளீஸ் நந்து என பல நிமிடங்களாக சர்வாவிடம் கெஞ்சி கொண்டிருந்தாள் மேகா. நீ புரிஞ்சுதான் பேசுறியாவதோ, இன்னும் பத்து நாளையில உனக்கு டெலிவரி டேட். இந்த டைம்ல போய் அவ்வளவு தூரம் டிராவல் பண்ண போறேன்னு சொல்ற. உனக்காக நான் ஒத்துக்கிட்டாலும் உன் அக்காவோ இல்ல என் அம்மாவோ கட்டாயம் இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க என்றான் சர்வா. அவங்கள நான் ஒத்துக்க வைக்கிறேன், இப்போ உங்க சம்மதம் மட்டும் எனக்கு கிடைச்சா போதும். மேகா கூறவே அவன் பதில் கூறாமல் மௌனமானான். ப்ளீஸ் நந்து, ப்ளீஸ் ப்ளீஸ் என்று கெஞ்சுபவளை பார்க்க அவன் மனது வலிக்க அவள் கரம் பிடித்து தன் அருகில் அமர வைத்தவன், இங்க பார்வதோ, இப்ப அவ்வளவு தூரம் உள்ள கோயிலுக்கு போகணும்னு என்ன அவசியம் வந்தது என்றான் நிதானமாய். என் அம்மா கர்ப்பமாய் இருக்கும்போது அப்பா கூட சேர்ந்து அந்த மலை கோயில போய் வேண்டிப்பாங்களாம். அந்த கோயில உள்ள சாமி ரொம்ப சக்தி வாய்ந்ததாம். வயித்துல குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்க கர்ப்பிணி பெண்கள் அங்க போய் வேண்டிக்கிட்டா பிறக்கிற குழந்தை நல்ல ஆரோக்கியமா பிறக்குமா.
காலங்காலமா என் அம்மா பாட்டி கொள்ளு பாட்டின்னு எல்லாரும் இந்த முறையை பின்பற்றி வந்திருக்காங்க. அதான் நானும் போகணும்னு ஆசைப்படுறேன். மேகா கூறிவிட்டு அவன் முகம் பார்க்கவே அவன் முகம் யோசனையில் மாறியது. என்ன யோசிக்கிறீங்க நந்து, நாம போலாம் தானே என ஆர்வமாக கேட்டவளை நோக்கியவன், இத முன்னாடியே சொல்றதுக்கு என்னவதோ, முன்னாடியே சொல்லியிருந்தா நாம அப்போவே போயிருக்கலாம். நீ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல உன்னை அழைச்சிட்டு போக நிஜமா எனக்கு பயமா இருக்கு என்றான் சர்வா. முன்னாடிதான் நீங்க ஃபாரின்ல இருந்தீங்களே, அதோட ஜஸ்ட் த்ரீ ஹார்ஸ் டிராவல் தானே நந்து, சாமி கும்பிட்டு உடனே கிளம்பிடலாம் என்று கூற அவனுக்கு அப்போதும் மனம் வரவில்லை. ஏதோ நெருடலாகவே இருந்தது. அப்போ நீங்க என்ன அழைச்சிட்டு போக மாட்டீங்க, சரி பரவாயில்ல விடுங்க என்று கோபித்து கொண்டு திரும்பியவளை தன் பக்கம் திருப்பியவன், சரி போலாம் என சொல்ல, நிஜமாவா என்றவளின் முகத்தில் அத்தனை பிரகாசம் தெரிந்தது. நிஜமா போலாம், உன்னோட ஆசையை நிறைவேற்றி வைக்கிறத விட வேற என்ன இருக்கு எனக்கு, அப்புறம் நாம ஃபேமிலியோட போலாம் ஓகேவா அவன் சொல்ல, ஏன் நந்து நீங்க இவ்வளவு டியூப்லைட்டா இருக்கீங்க? எல்லா புருஷனும் பொண்டாட்டி கூட தனியா லாங் டிரைவ் போகணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனா நீங்க குடும்பத்தோட போகலான்னு சொல்றீங்க என்றவளை கண்டு சிரித்தவன், இப்போ நீ கன்சீவா இல்லாம இருந்தா நீ சொல்றதுக்கு முன்னாடியே உன்னை எங்கேயாச்சும் தனியா அழைச்சிட்டு போயிருப்பேன். நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாத, நம்ம குழந்தை பிறந்த பிறகு டைரக்டா நாம ஹனிமூன் தான் போக போறோம் அவன் சொல்ல, ஹை ஜாலி, அப்போ இந்த குட்டி பையனை அத்தை கிட்ட கொடுத்துட்டு வரும்போது நாம அவனுக்கு ஒரு தங்கச்சியோட வந்துடலாம் மேகா சொல்ல வாய் விட்டு சிரித்தான் சர்வா. என்னை விட நீ ரொம்ப ஃபாஸ்ட் தாமா என்றவன், அதோட உன் ஆசைப்படி நாம மட்டும் போலாம், இனி வீட்டுல உள்ளவங்களை சமாளிக்கணும், முதல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம் என இருவரும் நேரம் காலத்தை வீணாக்காமல் இதை பற்றி பேச வசுந்தரா யோசிக்க ஆரம்பித்து விட்டார். நிரஞ்சனாவோ, நீங்க என் தங்கச்சி கூட இருக்கும்போது எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் அவளை நீங்க பத்திரமா பாதுகாப்பீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்கு, அதனால தாராளமா உங்க மனைவியை நீங்க அழைச்சிட்டு போகலாம் என்று சர்வாவிடம் முகம் கொள்ளா புன்னகையுடன் அன்றுதான் அவன் முகத்தை பார்த்து பேசினாள் நிரஞ்சனா. நிரஞ்சனாவின் இந்த வார்த்தையின் மூலமே அவளுக்கு தன் மீதுள்ள கோபம் முழுதாக மறைந்து விட்டதென்ற நிம்மதி ஏற்பட்டது சர்வாவிற்கு. நிரஞ்சனாவும் சரின்னு சம்மதம் சொல்லிவிட்டாள். அவள் சொல்லுவது போல நீ பக்கத்துல இருக்கும்போது என் மருமகளுக்கும் என் பேர குழந்தைக்கும் எந்த ஆபத்தும் வராது, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க என வசுந்தராவும் கூற இருவருக்கும் ஏகப்பட்ட மகிழ்ச்சி. அடுத்த நாளே தங்கள் வண்டியில் கோயிலுக்கு புறப்பட்டு விட்டனர். மேகா சர்வா இருவரும் செல்லும் வழியில் ஒரு நிமிடம் கூட அமைதியாக வரவில்லை இருவரும். பல கதைகளை உரையாடியபடி வந்தனர். மேகா தன் தாய் தந்தையரை பற்றி கூறிக்கொண்டு வர சர்வா தன் தந்தையை பற்றி கூறிக்கொண்டு வந்தான். நந்து, அத்தை சொன்னாங்க உங்களுக்கு உங்க அப்பான்னா ரொம்ப பிடிக்குமாமே மேகா கேட்க, ம் யாருக்கு தான் தன்னோட அப்பாவை பிடிக்காது என்றான். அது இல்ல, உங்க அம்மாவை விட தங்கச்சியை விட உங்க அப்பா தான் உங்களுக்கு முதல்ல பிடிக்கும்னு அத்தை சொன்னாங்க.
ஏன் நந்து அப்படி? மேகா கேட்க, ஏன்னு கேட்டா என்ன சொல்றது வது, சின்ன வயசுல இருந்தே அம்மாவை விட அப்பா கிட்ட தான் ரொம்ப அட்டாச்மெண்ட்டா இருப்பேன். அப்பா நான் என்ன கேட்டாலும் வாங்கி தருவார். பல நல்ல விஷயம் எனக்கு கத்து கொடுத்துருக்காரு. ஒரு நண்பனை போல என் கூட கிரிக்கெட் விளையாட வருவாரு. ஃபுட்பால், வாலிபால் இந்த மாதிரி பல கேம்ஸ் விளையாடுவோம். அவர் அப்பா அப்படிங்கிறத தாண்டி ஒரு நண்பனா தான் பழகினார். ரொம்ப இயல்பா பேசுவார். அதனால நானும் ஃப்ரீயா மனசுல எதையும் வச்சுக்காம வெளிக்கொட்டிடுவேன். அம்மா கிட்ட சொல்ல முடியாத பல விஷயங்களை என் அப்பா கிட்ட தான் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியல வது, எல்லா அப்பாவும் அப்படிதான் பழகுவாங்களான்னு. பிறந்ததுலேருந்து அவர் கூடவே என்னை வச்சுக்கிட்டு ஒரு நாள் என்னை விட்டு ஒரேடியா போயிட்டாரு. அந்த கடவுளுக்கு அப்படி என்ன கோவமோ என் மேல, என் அப்பாவை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாரு என்று சொன்னவனது கண்கள் கலங்கி இருந்தது. அவனது உணர்வுகளை புரிந்து கொண்டவள் அவன் ஒரு கையை பற்றி அவன் தோள் சாய்ந்து கொண்டாள். ஆனால் எதுவும் பேசவில்லை. இதுவே அவனுக்கு போதுமானதாகத்தான் இருந்தது. சிறிது நேரம் இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. அவர்கள் சென்ற வண்டி கொஞ்சம் காடு சூழ்ந்த சாலையில் சென்றது. மலை கோயில் என்பதால் சற்று தொலைவிற்கு முன்னதாகவே இயற்கை சூழ்ந்த இடமாக காட்சியளித்தது. கார் கண்ணாடி திறந்திருந்ததால் அவ்விடத்தில் அடித்த குளிர்காற்று அத்தனை புத்துணர்ச்சியை தந்தது இருவருக்கும். நந்து, இந்த இடம் பார்க்க அழகா இருக்குல்ல? வெளிப்புறத்தை பார்வையிட்டபடி மேகா கேட்க, அழகாதான் இருக்கு, அதே சமயம் பயமாவும் இருக்கு என்றான் சர்வா. ஏன் நந்து அப்படி சொல்றீங்க? அவள் கேட்க, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரு மனுஷனையும் காணோம். ஒரு எமர்ஜென்சிக்கு ஹெல்ப் பண்ண கூட இந்த இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க போலயே. அவன் கூறிக்கொண்டு இருக்கும்போதே சற்று தொலைவில் ஒரு கூரை வீடு தெரிந்தது. உங்க பயம் போக்க ஒரு வீடு வந்தாச்சு, அங்க பாருங்க. மேகா சுட்டி காட்ட சர்வாவின் பார்வையும் அங்குதான் இருந்தது. சின்னதான கூரை வீடு. அதன் வெளிப்புறத்தில் சிறிய தண்ணீர் தொட்டி ஒன்று சிமெண்டால் கட்டப்பட்டு தண்ணீர் நிரப்பி வைக்கப்பட்டிருந்தது. அந்த வீட்டை சுற்றி வேலி அடைத்து போய் வருவதற்கு வசதியாக தகர கதவு ஒன்று போடப்பட்டிருந்தது. அவர்கள் அந்த வீட்டை தாண்டிய போதே அந்த வீட்டையும் வீட்டு வாசலில் கட்டப்பட்டிருந்த மாட்டிற்கு தீவனம் போட்டு கொண்டிருந்த முதிர்ந்த பெண்ணையும் ஒரு நடுத்தர வயது ஆணையும் பார்த்துவிட்டுதான் கடந்து சென்றனர். அந்த வீட்டை தாண்டிய பத்து நிமிட பயணத்தில் கோயிலும் வந்துவிட இருவரும் அவ்விடத்தை சுற்றி பார்த்தபடியே இறங்கினர். காக்கா சத்தத்தை தவிர அவ்விடத்தில் ஒரு மனித நடமாட்டம் கூட இல்லை. சர்வாவிற்கு சிறிது நெருடலாக இருந்தாலும் அதனை வெளிக்காட்டாமல் மேகாவின் கரத்தை பற்றி கொண்டான். கிட்டத்தட்ட ஐம்பது படிகளை ஏறி கடந்தால்தான் அவர்கள் சாமி சன்னிதானத்திற்குள் நுழைய முடியும். இதனை பற்றி முன்னாடியே நிரஞ்சனா கூறிவிட்டாள். அதனால் அவர்களுக்கும் வியப்பு ஏற்படவில்லை. மேகாவின் கரத்தை பற்றி அவளை மெதுமெதுவாக அழைத்து சென்றான் சர்வா. என்ன நந்து, ஒருத்தரையும் காணோம்னு பயமா இருக்கா?
அவனின் முகத்தை கணித்து அவள் கேட்க, பின்ன இருக்காதா, ஒரு ஆள் நடமாட்டத்தை கூட காணோம் என்றான் யோசனையாய். காட்டை தாண்டி இந்த கோயில் இருக்கிறதால பெருசா மக்கள் கூட்டம் இங்க வரமாட்டாங்க. ஏதாச்சும் நேர்த்தி கடன் இருந்தா வருவாங்க, அவ்வளவுதான் என்றவளுக்கு சில படிகள் ஏறியதற்கே மூச்சு வாங்க அவள் நிலை அறிந்தவன் சிறிதும் யோசிக்காமல் அவளை கரங்களில் ஏந்தி கொண்டான். அவனது கழுத்தில் தன் கரங்களை மாலையாக கோர்த்தவள், என்னோட சேர்த்து உங்க பிள்ளையையும் உங்களால தூக்கிட்டு ஏற முடியுமா? அவள் நக்கலாக கேட்க, முடியாதுன்னு நினைக்கிறியா என்று கேட்டவன் ஏறத் தொடங்கினான். அவனது முகத்தையே பார்த்தபடி வந்தவள் அவன் தனக்காக செய்யும் இந்த அன்பான செயலை கண்களில் காதல் பொங்க பார்த்தவள், நந்து, I love you என்றாள். அவள் வாய்மொழியாக கூறிய காதல் வார்த்தைகளை கேட்டு பூரித்து போனவன், லவ் you two வது என்றான் குனிந்து அவள் நெற்றியில் இதழ் பதித்து. இருவரும் நேரம் காலம் தெரியாமல் ஒருவர் விழிகளில் இன்னொருவர் மூழ்கியிருக்க அப்போது மேகாவின் வயிற்றில் சுள்ளீரென்ற வலி வந்து போனது. அவள் முகம் சுருங்குவதை கவனித்த சர்வா, என்னாச்சு வது என கேட்க நொடியில் முகத்தை மாற்றியவள் இதழில் புன்னகையுடன், ஒன்றுமில்லையே, சரி போலாம் என்றாள். அவளது இயல்பான பேச்சில் அவனும் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் படியேறத் தொடங்கினான். சாமி சன்னிதானத்தின் முன்பு அவளை இறக்கி விட்டவன் அவளுடன் சேர்த்து சாமி சிலையின் முன்பு கைகூப்பி கண்கள் மூடி தன் பிரார்த்தனையை வைத்தான். தன் பிரார்த்தனை முடித்து அவன் கண்கள் திறக்க அவனது மனையாளோ இன்னமும் கண்கள் மூடி பிரார்த்தனையில்தான் ஈடுபட்டிருந்தாள். இதழில் புன்னகை அரும்ப அவளை பார்த்து நின்றவன் அவள் முகம் சுருங்குவதையும் கவனித்து விட்டான். அவள் கண்களை திறக்கும் வரை அமைதியாக நின்றவன் அவள் பிரார்த்தனை முடித்துவிட்டு கண்களை திறக்கவும், வது என்ன பண்ணது என்றான். அவனை ஆச்சரியமாய் பார்த்தவள், எதுக்கு இப்படி ஒரு கேள்வி என கேட்க, உன் முகத்தை பார்த்தாதான் தெரியுதே, என்கிட்ட ஏன் மறைக்கிற சொல்லு வது, வயிறு எதுவும் வலிக்குதா என்றான். அவன் முகத்தில் பயம் அப்பட்டமாய் தெரிந்தது. அதற்கு மேலும் மறைக்க முடியாமல், ஆமா நந்து, எனக்கு எப்போதும் வயிறு வலியெல்லாம் வந்ததில்லை. ஆனா ஸ்டெப்ஸ்ல ஏறும்போதே சுளீர்னு ஒரு வலி வந்தது. அப்புறம் சரியாகிடுச்சு. இப்போ விட்டு விட்டு வலிக்குது, ஆனா தாங்கக்கூடியதா தான் இருக்கு. உங்ககிட்ட சொன்னா பயப்படுவீங்கன்னு தான் சொல்லல என்று பேசிக்கொண்டு போனவளின் உடலில் என்ன நடந்ததோ முகம் பயத்தில் வெளிறியது. வது, என்னாச்சு? அவன் அவள் தோள்களை பற்ற அவனை பிடித்து கொண்டு அப்படியே கீழே அமர்ந்தவள் அவனிடம் ஏதோ சொல்ல, ஓ my God என்றவனின் முகத்தில் அத்தனை பயம் தெரிந்தது.